வணக்கம். நல்ல சத்தான கீரை புட்டு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். 500 கிராம் கீரை எடுத்திருக்கிறேன். கீரையை துப்புரவு செய்து நன்றாக மண் இல்லாமல் கழுவி தண்ணீர் வடிய விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இந்த கீரையின் தண்டு பிஞ்சு தண்டன்றபடினால தண்டெல்லாம் சேர்த்து தான் நான் சமைக்க போகிறேன். புட்டுக்கு கொதிக்க விட்ட தண்ணீர் தேவை. கெட்டிலில் நல்லா தண்ணியை கொதிக்க விட்டு 10 நிமிஷம் ஆற விட்டுக்கொள்கிறேன். என்னுடைய சமையல் செய்முறை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த புட்டு நான் மச்சம் சேர்க்காமல் தான் சமைக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாண்டா இந்த கீரையோட மீன் சேர்த்தும் புட்டு அவிக்கலாம். 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். பச்சை மிளகாயும் சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். பெரிய வெங்காயத்தையும் சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இந்த புட்டுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து புட்டு அவிச்சிங்களா நல்ல சுவையாக இருக்கும். அவித்த ஆட்டாமா 3 கப் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா கோதுமை மாவுலையும் அவிக்கலாம். 2 கப் அவித்த கோதுமை மாவுக்கு 1 கப் அரிசி மா சேர்த்தும் புட்டு செய்யலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். கொதிக்க விட்டு 10 நிமிஷம் ஆற விட்ட தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இவ்வாறு செய்தெடுத்துக்கொள்கிறேன். தண்ணியை ஒரேடியாக நீங்கள் சேர்த்திங்கண்டா களித்தன்மையாக வந்துடும். இந்த பதத்துக்கு நீங்கள் செய்தெடுக்க வேணும். நார்மலாக நாங்கள் அவிக்கிற புட்டுக்கு தண்ணி சேர்க்கிறது போல் இந்த புட்டுக்கு தண்ணி சேர்க்காமல் இவ்வாறு தண்ணி சேர்த்து சின்னதாக இவ்வாறு செய்தெடுத்துக்கொள்கிறேன். இந்த புட்டுக்கு கறி எதுவும் தேவையில்லை. அப்படியே சாப்பிட்டிங்கனாலும் நல்ல சுவையாக இருக்கும். 1 கப் தேங்காய்ப்பூ சேர்த்துருக்கிறேன். வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்கிறேன். வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் கீரையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். இந்த புட்டுக்கு மீன் குழம்பு, இறால் பொரியல், கனவா பிரட்டல் அதோடு சாப்பிட்டீங்களா நல்ல சுவையாக இருக்கும். நன்றாக கலந்த பிறகு நான் 2 தடவை நீத்துப்பட்டியில் வச்சு அவிச்செடுத்துக்கொள்கிறேன். இந்த புட்டு 10 நிமிஷம் அவிய விட்டீங்களா போதும். இப்போ 10 நிமிஷம் ஆயிட்டுது. நல்ல சுவையான சத்து நிறைந்த கீரை புட்டு தயாராகிட்டுது. இந்த புட்டை நான் எடுத்து வச்சுட்டு மீதியாக இருக்கிற எல்லா புட்டையும் அவிச்சு எடுத்துக்கொள்கிறேன். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.